மேட்டூர் பாமக சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் கர்நாடகாவில் மேகதாது அணை கட்டுவோம், தமிழகத்திற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்க மாட்டோம் என தொடர்ந்து பேசி வரும் கர்நாடகா முதல்வருக்கு தமிழக விவசாயிகள் சார்பாக கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார்.
நம்ம தமிழ்நாட்டை இந்த மாதிரி ஒரு சொட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்ன முதலமைச்சரை கட்டாயம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும் மேட்டூர் இந்த பாடு கர்நாடகா பாடு எம்எல்ஏ நான் அந்த எம்எல்ஏ சார்பிலும் நாங்கெல்லாம் வருத்தப்படுறோம், வன்மையா கண்டிக்கிறோம். இந்த மாதிரி கூறியது மிகப்பெரிய தவறு. இதை முதலமைச்சர் அவர்கள் மாற்றி நட்பு நாட்டுக்கு நீங்க இதுக்கு வந்து ஏதாலும் நாங்க சொன்னது தவறுன்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னதை தவறுன்னு சொல்லி கர்நாடக முதலமைச்சர் அவர்கள் வருத்தம் தெரிவிக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்ககிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நம்மளுடைய உற்பத்தி, விவசாயம், கால்நடை, குடிநீர் இவ்வளவுக்கு ஆதாரமாக காவேரி. இதை எங்களுடைய மருத்துவர் ஐயா அண்ணன் அன்புமணி அவர்கள் இதை வந்து ஏற்கனவே மேலாண்மை வாரியத்தை நீங்க நடைமுறைப்படுத்துன்னு சொன்னோம்.